சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2024 ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய 12 ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனால் மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் 12 ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம் இது.
ரிஷப ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம். மிதுன ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம். கடக ராசிக்கு 5 ஆதாயம் 11 விரயம். சிம்ம ராசிக்கு 2 ஆதாயம் 14 விரயம். கன்னி ராசிக்கு 5 ஆதாயம் 5 விரயம். துலா ராசிக்கு 2 ஆதாயம் 8 விரயம். விருச்சிக ராசிக்கு 8 ஆதாயம் 14 விரயம். தனுசு ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். மகர ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம். கும்ப ராசிக்கு 14 ஆதாயம் 14 விரயம். மீன ராசிக்கு 11 ஆதாயம் 5 விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக 47 ஆதாயம் 71 விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். துலா ராசிக்கு உண்டான பலன் இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நல்லா பாருங்க. துலா ராசிக்காரங்க பொதுவாகவே அவங்களுடைய அணுகுமுறை மற்றவங்களை விட கொஞ்சம் வித்தியாசமான முறையிலே இருக்கும். எந்த செயலாக இருந்தாலும் அதில் ஒரு தொலைநோக்கு பார்வை, ஃபியூச்சர் திங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை அவங்க மனசுல உள்வாங்கி தான் எந்த விஷயத்தையும் அவங்க ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதே மாதிரி தொழில் பக்தி அதிகமாக இருக்கும். அவங்க செய்யக்கூடிய தொழிலிலே ஒரு நேர்மை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும் துளாராசிக்காரங்கள்ட்ட. அதே மாதிரி அந்த துளாராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள், ஏறுமுகமான சூழ்நிலைகள், பொருளாதார வளர்ச்சிகள் ஏற்படும்படியான நன்மைகள் உள்ளது. நல்லா சொல்லணும் அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு பிளஸ் நிறைய இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத வரிசையா சொல்றேன். முதல் பிளஸ், இந்த வருடம் முழுவதுமாகவே அஞ்சாம் பாவத்துல சனி. அதுதான் துலா ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதம். கடந்த துலா ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனிங்கிறது கடந்த டிசம்பர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா படாத பாடு அவங்களுக்குலாம். இப்போதான் அவங்க முட்டி கொஞ்சம் மோதி கொஞ்சம் முன்னேறி இதுதான் ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி வந்து இருக்கிறார்கள். அதனால இதுலேருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஏறுமுகமான சூழ்நிலைகள் துளாராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தீங்க இன்னொரு நல்ல ஒரு அமைப்புன்னா ஏழாம் பாவத்திலே குரு பகவான் இருக்கின்றார். ஏழாம் பாவத்திலிருந்து உங்களுடைய இடத்தை தான் பார்க்கிறாரு, பல நன்மைகள். அதே மாதிரி மே மாசத்துக்கு மேல அவரும் பெயர்ச்சியை அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு உங்களுடைய ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கின்றாரு. அதே மாதிரி 4ஆம் பாவத்தை பார்க்கின்றார். முதலீடுகள் செய்வதற்கு நல்ல பலன்கள், பொருள் பணம் காசுகள் வருவதற்கு நல்ல பலன்கள். 4 வீடு வாகனம் வசதி வாய்ப்புகள், நல்ல சுப முதலீடுகள் செய்வது, தாயாருக்கு சுப செலவுகள் செய்வது அப்படின்னு பல நன்மைகள் இந்த வருடத்திலே உங்களுக்கு நடைபெற உள்ளது துளாராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த வருடத்துல செவ்வாய் பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவர். உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியுமானவர் அவரே. அவர் ஐந்தாம் பாவத்திலே இருக்க இவ்வருடம் பிறக்கின்றது. அவரே கொஞ்சம் அவரே பயிற்சியாகி 6க்கு வருகின்றார். அதே மாதிரி ஏழாம் பாவத்திலே ஜூன் மாசம் ஜூலை மாசத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். இரண்டாம் அதிபதி ஏழாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான அமைப்பு ஜூலை மாசத்துல என்ன அப்படின்னா, திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமணம் கைகூடும். 7, 8, 9 ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் ஆகிய மாதத்துல கூட்டு தொழில் மூலமாக முன்னேற்றம் காணுவார்கள். வெளிநாடு செல்ல வேண்டியவர்கள் வெளிநாடு செல்லுவார்கள். நிலங்கள் வாங்கணுங்க, நான் நிலத்துல முதலீடு செய்யணுங்க, இல்லது எனக்கு ஒரு பெரிய தொகை கடனாவது கிடைக்கணும், அல்லது கடன் வாங்கியிருக்கேன் கடனை நிவர்த்தி பண்ணணும் ஏங்குபவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி அதே செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். எப்ப அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இது இருக்கக்கூடிய அந்த மாதத்துல முழுவதும் ஒரு ஒன்பதாம் பாவத்திலே போகிறார். இரண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் பாவத்திலே செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வெகு நாட்களாக இழுபறியில் இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ், ஏதாவது பிரச்சனை, வாய் தகராறு, வாய்க்கால் தகராறு அப்படின்னு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதையெல்லாம் இந்த வருடத்திலே பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகும். அதற்கு முக்கியமாக துளாராசிக்காரர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா கிராம தேவதை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. இதை வந்து துளாராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த குரோதி வருடத்திலே குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி கிராம தேவதை மகா மாரியம்மன், காளியம்மன், ரேணுகா தேவி, புடாரி அம்மன், அது மாதிரி நிறைய தெய்வங்கள், கிராம தேவதைகள் நம்மளுடைய நகரங்கள் தோறும் உள்ளது, கிராமங்கள் தோறும் உள்ளது, எல்லாம் இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையிலே வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. துளாராசிகள், துளாராசிக்கு அதிபதியே சுக்கிரன். அதனால சுக்கிர வாரத்திலே பெண் தெய்வை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்ல பலனை துளாராசிக்காரங்களுக்கு பெற்றுத்தரும். சிவாய நமகா.